Friends, painting work இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய பழைய வீடு வந்து பார்த்திங்கன்னா இதை பெயிண்ட் அடித்து பதினஞ்சு வருஷம் ஆகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கட்டடம் நிறையா ஈர நாமல் அடிச்சிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொறிஞ்சு வருது. அதே மாதிரி கிரில்லு கிரில்லாம் பார்த்திங்கன்னா துரு பிடிச்சிருக்கு. இதுக்கு என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ண போகிறோம், அது என்ன தரத்தில் யூஸ் பண்ண போகிறோம், எதை அடித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா நம்ம பெயிண்ட் அடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அது எப்படி அடித்தா நம்மளுக்கு வீடு வந்து சேஃப்டியாக இருக்கும், அது எத்தனை வருஷம் இருக்கும், அது என்ன பட்ஜெட்டில் நம்ம பண்ண போகிறோம், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஏ டு ஜெட் இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க.
நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அது பழைய வீடாக இருந்தாலும் புது வீடாக இருந்தாலும் இன்றைக்கி ஒரு வீடு கட்டணும்னா குறைஞ்சது அறுபது லட்ச ரூபாயிலேருந்து எழுபது லட்ச ரூபா வரைக்கும் இன்றைக்கி ஆகுது. அதுலேருந்து நம்ம பாதுகாக்கணும்னா வீட்டுக்கு வந்து பெயிண்டிங் பண்ணுறது வந்து குறைஞ்சது ஏழு வருஷத்துலேருந்து பத்து வருஷத்துக்குள்ளே நம்ம பெயிண்டிங் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு வந்து வெடிப்பு விழுகும். அந்த வெடிப்புலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கட்டடத்துக்குள்ளே இறங்கிட்டே இருக்கும். இன்றைக்கி வீடு கெட்டுறது பெரிய விஷயம் இல்லை, அதை வந்து கரெக்டாக பாதுகாக்கணும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரில்லுலேருந்து நம்ம சுவர்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாதிப்படையும். இந்த கிரில்லெல்லாம் பாருங்கள் எவ்வளோ துரு பிடிச்சிருக்குன்னு. இந்த கேட்டு செய்யணும்னா இன்றைக்கி வந்து குறைஞ்சது இன்றைக்கி பட்ஜெட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதனாயிரரூவா ஆகும். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது முக்கியமான விஷயம். இந்த மதிலில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஈரம் அடிச்சிருக்குன்னு பாருங்கள். இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா சுவரில் வந்து வெடிப்பு இருக்குது. அதனால் வந்து மழை பெஞ்சனே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து உள்ளே வாங்கிக்கிருச்சு. செங்கல் தானே அது வந்து, அதனால் வந்து தண்ணியை மேக்ஸிமம் வந்து உள்ளே உள் வாங்கிக்கிறோம். இதை வந்து நல்லா வந்து சுரண்டி எடுத்துடணும். இந்த மாதிரி நல்லா சுரண்டி எடுத்துட்டு, ஏன்னா வந்து பெயிண்ட்டு பூரா பிடுங்கி இருக்குது. நல்லா சுரண்டி எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே நம்ம வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய பெர்ஜரில் வந்து பார்த்திங்கன்னா டேம் ஸ்டாப் அட்வான்ஸு, இது பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷம் கொடுக்குறாங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறநூறுவா வருது லிட்ரு. இது பிளாஸ்டிக் தன்மை கொண்டது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த டேம் ஸ்டாப் அட்வான்ஸ் வந்து நம்ம வந்து நல்லா வந்து இந்த டஸ்ட் இல்லாமல் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அடிக்கணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே முதல்ல சுரண்டிட்டோம். இந்த டேம் ஸ்டாப் அட்வான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நூறு மில்லி வாட்டர் மிஸ் பண்ணால் போதும். ஏன்னா ஒரு சதுரம் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன் நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் கிடைக்குன்னு. இதை வந்து குளிர் அடிக்காமல் நல்லா இழுத்து அடிக்கணும். ஏன்னா இது வந்து பிளாஸ்டிக் தன்மை கொண்டது, அந்த ஈரத்தை வந்து ஃபுல்லாக லாக் பண்ணிடும். இந்த மாதிரி இழுத்து அடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக காஞ்சும் கொடுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா.
இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம வீட்டில் பழைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே ஈரநாமல் இருக்கோ அங்கே ஃபுல்லாக அடிக்கலாம். ஒரு வீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து பழைய வீட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு லிட்ரு வாங்கினா போதும். ஏன்னா இது நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் கிடைக்கிறதுனால நம்மளுக்கு நல்ல ஏரியா கவரேஜ் கிடைக்கும். நல்லா சைனிங் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு நல்லா காய விட்டுட்டு அதுக்கு மேலே கலர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்திருக்க முள் ப்ரஷ்ஷுங்கிறது நம்ம வந்து எல்லோரும் வந்து சொல்லக்கூடியது வயர் ப்ரஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. இதை வச்சு இப்போ நீங்கள் பார்க்கலாம், அந்த பழைய வீட்டில் பாருங்கள் எவ்வளவு வந்து மழை பெஞ்சு பாசம் பிடிச்சிக்குன்னு பாருங்கள். இதை ஃபுல்லாக வந்து நல்லா வந்து தேய்ச்சி ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து க்ளீனாக தேய்ச்சி எடுத்துடணும். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்டை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய சீலோ பிரேமரு பெர்ஜரில் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி மூணு வருஷம் தர்றாங்க. இது வந்து ஈரத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மதிலில் இருக்கக்கூடிய பாசம் வந்து பிடிக்காமல் இருக்கும். இதை அடிச்சுட்டு நம்ம கலர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைஃப் வந்து இப்போ ஆறு வருஷம் நம்ம கலர் பண்ணுறோம்னா ஆறு வருஷத்துக்குள்ளே லைஃப் உள்ள கலர் அடிக்கும்போது இந்த பிரேமர் வந்து இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நம்மளுக்கு வந்து கலர் வெளுக்க விடாமல் வச்சுருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டே உரிய விடாது. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி எட்நூறுரூவா வருது இருபது லிட்டர் பேக்கேஜு. இது ஏரியா கவரேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட் கிடச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது ஆன்டி டஸ்ட்டு. இப்போ இதில் வந்து நம்ம கலர் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி வந்து பார்த்திங்கன்னா ஆறு வருஷம் தர்றாங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரரூவா வருது. எட்டாயிரரூவாயிலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வரும். ஏன்னா கலரை பொறுத்து தான் ரேட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாசம் பிடிக்க விடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கலரும் வந்து அவ்வளோ சீக்கிரம் வெளுக்காது. இதை நம்ம வந்து இந்த வாளியை இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து கலரை வந்து உங்களுக்கு கீழே மென்ஷன் பண்ணுறீங்க கலரோட நேமை, அந்த கலரை வாங்கி பண்ணணுன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா வந்து ஏன்னா ஏற்கனவே மிஷினில் கலர் போட்டு வந்திருக்கு. நம்ம கையை விட்டு உள்ளே ஃபுல்லாக வந்து நல்லா கிண்டிடணும். ஏன்னா ஓரத்தில் வந்து லைட்டாக ஸ்டெயினர் நிற்கும். அதனால் வந்து நல்லா வந்து கிண்டி எடுத்துகிட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது லிட்டருக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது லிட்டர் தண்ணியை மிஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி தண்ணியை மிஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா பண்ணிவிட்டு நல்லா வந்து கையை விட்டு திருப்பி கிண்டிட்டு வாளியில் நம்ம ஆற்றிடணும். ஆற்றிட்டு இப்போ நம்ம அடிக்க போகிறோம். இப்போ ஏற்கனவே ப்ரேமர் பண்ண முதல்ல வந்து இப்போ நம்ம கலர் பண்ணுறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு கோட்டு வந்து பார்த்திங்கன்னா நெட்டடி, செகண்ட் கோட்டு வந்து பார்த்திங்கன்னா குறுக்கடி.
இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கோட் ஃபுல்லாக நம்ம வந்து வீடு ஃபுல்லாக பண்ணிடுவோம். முக்கியமான விஷயம், இப்போ ஏற்கனவே இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கலர் பண்ணுறதுக்கு முன்னாடி பிஓபியை வந்து கலந்து பட்டி வச்சுருக்காங்க. இப்படி வைக்கக்கூடாது. இப்படி வச்சுட்டு நீங்கள் கலர் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உறிஞ்சிரும். இப்போ நான் வந்து இப்போ பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். ஏற்கனவே வந்து இப்போ அந்த வெடிப்பு வந்து ஏற்கனவே கலர் பண்ணிட்டோம். நம்ம ஃபஸ்ட்டு கோட்டு ப்ரேமர் பண்ணியிருக்கோம், அதுக்கு மேலே கலர் பண்ணியிருக்கோம். இது எண்டில் வந்து உங்களுக்கு இந்த வீடியோட எண்டில் நான் உங்களுக்கு காட்டுறேன் இதுக்கு எப்படி லப்ப வைக்கணும்னு. இப்போ நம்ம வாங்கிட்டு வந்திருக்க ஆன்டி டஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சீலிங்க்கு யூஸ் பண்ணுறோம் ஒயிட்டு. இதுக்கு அதே மாதிரி தான் தண்ணியை நீங்கள் தேவைக்கு மிஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சீலிங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒயிட்டு ஃபுல்லாக பண்ணிவிட்டு ரெண்டு கோட்டு பண்ணணும். ஃபஸ்ட்டு கோட்டு கு நெட்டடி, செகண்ட் கோட்டு குறுக்கடிக்கணும். அப்படிங்கும்போது உங்களுக்கு கவர் நல்லா வந்து குப்புன்னு கவராகி நிற்கும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இது ஃபுல்லாக வந்து இப்போ நம்ம ப்ரேமர் பண்ணிவிட்டு அப்படியே கலர் பண்ண போகிறோம். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போட முடியாது, அதனால் வந்து ப்ரேமர் அடிக்கிறதை வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கோட் ஃபுல்லாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடணும். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு தான் நம்ம செகண்ட் கோட் ஆரம்பிப்போம். ஏன்னா ஒரு வீடு பண்ணுறோம்னா குறைஞ்சது பத்து நாள் ஆகும் பெயிண்டிங் பண்ணி முடிக்க. இப்போ வந்து மெயினான விஷயம், இப்போ நம்ம வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய அகரத்தில் வந்து பிஓபி வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ உங்களுக்கு நாற்பது ரூபா வரும். இதை வந்து டைரெக்டாக வந்து முதல்ல அப்ளை பண்ணிடக்கூடாது, தண்ணி மிக்ஸ் பண்ணி. இதை தான் வந்து முன்னாடியே உங்கள்கிட்ட வீடியோவில் காமிச்சிருப்பேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாங்கியிருக்கக்கூடிய, அதாவது ஏற்கனவே வந்து மதிலில் அடிச்சிருக்கக்கூடிய எமர்சனில் நீங்கள் மிஸ் பண்ணி மதிலில் வந்து அந்த வெடிப்புகளுக்கு வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா க்ரிப்பாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு பிடுங்காது. மதிலில் வந்து என்ன வந்து நம்ம சுரண்டினாலும் அது வந்து பிடுங்காது. அதே மாதிரி கலரு இதுக்கு மேலே உரியவும் செய்யாது. ஏன்னா இதை வந்து டைரெக்டாக வந்து தண்ணியில் கலந்து வச்சிடாதீங்க. அப்படி வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம அடிச்சிருக்கக்கூடிய கலரு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பிரேமர் வரைக்கும் பிடுங்கிறோம். இந்த மாதிரி எமர்சனில் நீங்கள் கலந்து வைக்கும்போது, அதாவது ஒரு கோட்டு கலர் பண்ணிட்டு தான் எமர்சனுக்கு மேலே இந்த பட்டியை வந்து நம்ம வைக்கணும். இப்படி வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கல் மாதிரி இறுகிக்கிறோம். பெரிய பெரிய வெடிப்பாக இருந்தாலும் அதை வந்து லாக் பண்ணி கொடுத்துரும். இது வைக்கணும்னா வைக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து ஏர் கிராக் வந்து நிறையா வந்து பட்டி வந்திருக்கு, அது வைக்கனாலும் வைக்கலாம். இது வைக்கும்போது நம்ம பெயிண்டிங் பண்ணதில் இந்த மாதிரி வச்சு நம்ம பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு கிரிப் இருக்குது.
இப்போ நம்ம கலரில் தான் மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம், தண்ணி இல்லை. தண்ணியில் கண்டிப்பாக வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிடாதீங்க. வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கம்ப்ளைண்ட் வரத்தையும் செய்யும். இந்த மாதிரி எமர்சன்லேயே நீங்கள் மிக்ஸ் பண்ணி இந்த பிஓபியை வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. இதுக்கு மேலே நீங்கள் தாராளமாக வந்து கலர் பண்ணலாம். பெரிய பெரிய வெடிப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணிடும். அந்த பட்டி வச்சதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடனே உணர்றதுக்கு முன்னாடி ப்ரெஷ்ஷில் வந்து நம்ம வச்சுருக்க கலரை வந்து ஆற்றி விட்டுறணும். ஏன்னு கேட்டிங்கன்னா பிஓபி வந்து இறுகக்கூடியது. இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் அடிச்சிட்டிங்கன்னா அந்த திட்டு திட்டாக நிற்காது, நீங்கள் தேய்க்கிற வேலையும் மிச்சம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங்காகவும் இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வச்சு முடிச்சோன்னே வச்சு முடிச்சோன்னே அப்படியே ப்ரெஷ்லேயே ஆற்றிக்கங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம் மதிலில் வந்து எவ்வளோ பெரிய ஜாயிண்ட் இருக்குன்னு. அதே பிஓபி தான் வைக்கிறோம். வச்சுட்டு இந்த வந்து ப்ரெஷ்ஷில் வந்து நம்ம ஆற்றி விட்ருவோம். ஏன்னா அந்த ஜாயிண்ட்டு தெரியாது. இப்போ நீங்கள் ஃபுல்லாக அந்த மாதிரி எங்கெங்கே வெடிப்பு இருக்கோ அதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்டர் கலரை வந்து மிஸ் பண்ண போகிறோம். இந்த பார்டர் கலரை உங்களுக்கு வந்து கீழே மென்ஷன் பண்ணுறேன், நேம் வந்து என்னாண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து ஒம்பது லிட்டர் தண்ணி மிஸ் பண்ணியிருந்தோம். இப்போ பார்டருங்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக வச்சு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து நாலு லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை லிட்டர் தண்ணி வந்து நம்ம மிஸ் பண்ண போகிறோம். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஏரியா வந்து நல்லா குப்புன்னு அடைஞ்சு கொடுக்கும். இப்போ மிஸ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணியை வந்து நம்ம தேவைக்கு மிஸ் பண்ணிக்கிறோம். மிஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஓ பார்க்கலாம். நீங்கள் ஒரே கோட்டில் குப்பு நாடையும் நம்ம வந்து ரெண்டு கோட்டு ஏன் பண்ணுறோன்னு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே லெப்போ வைக்கணும், அந்த மாதிரி ஜாயிண்ட் இருக்கிறதுனால வந்து ரெண்டு கோட்டு நம்ம பண்ணுறோம் கண்டிப்பாக வந்து. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து எதிர்பார்த்த லைஃபு இந்த வீட்டுக்கு வந்து இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு இருக்குன்னு நினைக்கிறோம். இப்போ இந்த பாருங்கள், பார்டர் வந்து காம்பினேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் ஃபுல்லாக. இந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணிவிட்டு பார்டர் அப்புறம் காம்பினேஷன் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரில்லுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாட்டின் பிளாக் யூஸ் பண்ணுறோம் ரூபிலக்ஸில். இப்போ வந்து பார்க்கலாம் நீங்கள் ஐமேக்ஸு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தளத்துக்கு இது டைரெக்டாக அடிக்கக்கூடிய ஒரு எமர்ஷன்னு. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அறநூறுவா வருது லிட்ரு. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ப்ரேமர் அடிக்க தேவையில்ல. அதாவது படிக்கட்டுக்கும் சரி நம்ம அடிக்கக்கூடிய ஓட்டுக்கும் சரி டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு லிட்டருக்கு வந்து இரநூறு மில்லி வாட்ரு வந்து மிஸ் பண்ணுறோம்.
இதுக்கு வந்து இரநூறு மில்லி வாட்டர் மிஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் வந்து இது ஏரியா கவரேஜ் கிடைக்கிது. அதனால் வந்து நம்ம வாட்டர் வந்து இரநூறு மில்லி வந்து மிஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம முள்ளு ப்ரெஷ்ஷை போட்டு நல்லா வந்து இந்த கருப்புகளை தேய்ச்சி எடுத்துடணும். தேய்ச்சி எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் வந்து நம்ம அடிக்கணும். இல்லைன்னா வந்து ப கண்டிப்பாக வந்து பெயிண்ட் உறிஞ்சிரும். அதனால் வந்து நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துகிட்டு டஸ்ட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து இப்போ நம்ம அடிக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து படிக்கட்டை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் வந்து இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா காப்பரு. அதாவது ஓடு டைரெக்டாக செஞ்சு நம்மளுக்கு வந்து ரெடிமேடாக கிடைக்கும் பார்த்திங்களா, அந்த ஷேடு கலர் இதுக்கு பேர் காப்பர் இதுக்கு பேர். டெரக்கோட்டாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குங்கும கலரில் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா காப்பர் இதுக்கு பேர் வந்து. சப்போஸ் உங்கள் வீட்டுக்கு பண்ணீங்கன்னா இதை வாங்கி பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ஓடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாக தான் அப்ளை பண்ண போகிறோம். இதுக்கு வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம முள்ளு ப்ரெஷ்ஷை போட்டு நல்லா வந்து தேய்ச்சி இந்த கருப்பை பூரா எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு இந்த பிசுறுலாம் வந்து தட்டிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா வந்து முள்ளு ப்ரெஷ்ஷை போட்டு தேய்ச்சி எடுத்தோம்னா, ஏன்னா அந்த கருப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து பெயிண்ட் உரியறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நல்லா முள்ளு ப்ரெஷ்ஷை போட்டு தேய்ச்சிட்டு எமர் சீட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதையே எடுத்துடணும். ஏன்னா ப்ரேமர் வந்து நம்ம வந்து இதுக்கு நம்ம பண்ண போகிறதில்ல, டைரெக்டாகவே வந்து இந்த பெயிண்ட் அப்ளை பண்ணலாம். அதனால் நம்ம பயப்பட தேவையில்ல, உறிஞ்சிரும்னு உரியாது. ஏன்னா ஐமேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளூ ஷேடு வாங்கியிருக்கோம் அந்த ஓட்டுக்கு. இந்த வீட்டு கலருக்கு வந்து காம்பினேஷனுக்கு நம்ம அந்த கலர் வாங்கியிருக்கோம், டார்க் ப்ளூ. ஏன்னா எல்லா வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டெரக்கோட்டா தான் பண்ணுவாங்க. அதை அப்படி பண்ணாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் காம்பினேஷனுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ளூ பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னது தான், ஐமேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டார்க் ப்ளூ வாங்கியிருக்கிறோம். இதோட ரேட்டு உங்களுக்கு ஏற்கனவே வந்து நான் வந்து சொல்லிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு கலர் வந்து இப்போ நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது. இந்த பன்னெண்டு கலர் கிடைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன கலர் வேணாலும் தளத்துக்கு அடிச்சுக்கலாம், ஓட்டுக்கு அடிச்சுக்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ வந்து பயனுள்ள வீடியோக்களை மட்டுமே நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஏற்கனவே வந்து நம்ம சொன்ன மாதிரி தண்ணியை மிஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் கோட் பண்ணுறோம்.
கருப்பை முடிஞ்ச அளவுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்துருக்குறோம். இல்லை என்ன கருப்பு தெரியுதுன்னு நினச்சிடாதீங்க, தேய்ச்சது தான். நம்ம தேய்ச்சதுக்கு மேலே தான் இப்போ வந்து நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு அடிக்கிறோம். ஏன்னா அதுக்கு மேலே வந்து நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கிறதுனால வரல. முடிஞ்ச அளவுக்கு நம்ம முழு ப்ரஷ்ஷையும் எமர்ஷீட்டையும் போட்டு தேய்ச்சிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டு ஃபுல்லாக வந்து இப்போ நம்ம அந்த ஓடை பண்ணி முடிச்சிட்டோம். செகண்ட் கோட்டு வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் நம்ம பண்ணலான்னு விட்ருக்கோம். இதில் எவ்வளோ கிளாஸி இருக்குன்னு பாருங்கள். அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த கருப்பு வந்து இதில் வந்து இனிமேல் பிடிக்காது. இப்போ நம்ம அடிக்கக்கூடிய grill black and white combination. நண்பர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அடிக்கக்கூடிய பார்ட்ரு பாருங்கள். ஏற்கனவே வந்து ப்ரைமர் பண்ணியிருக்கிறதுனால நம்ம வந்து நெட்டடி அடிக்கிறோம். ஃபஸ்ட்டு கோட் வந்து பண்ணிவிட்டு செகண்ட் கோட் வந்து செகண்ட் டே வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்லா உணரணும். மெயினாக வந்து கலர் எவ்வளோக்கு எவ்வளோ உணருதோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்மளுக்கு கட்டடத்தில் கிரிப் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த மாதிரி நெட்டடி அடிச்சுட்டு அதுக்கு மேலே தான் வந்து நம்ம குறுக்கடி அடிக்கணும். ஃபஸ்ட்டு கோட் அடிக்காமல் வந்து லெப்பம் வச்சிடாதீங்க. ஏன்னா லெப்பம் போய் அடியில் நின்றுக்கிறோம். இந்த கலருக்கு மேலே நின்றாதான் அந்த கலர் வந்து கிரிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சி நிற்கும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது ரூபிலக்ஸு கோல்டு வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அரை லிட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா வருது. இது வந்து வாட்டர் மிக்சிங்கு. இப்போ நம்ம அடிச்சிருக்க கேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல்டு வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து தேவைக்கு நீங்கள் வந்து வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கம்மியாக ஊற்றுங்க, ரொம்ப ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சரக்கு லூஸ் ஆயிரும். இந்த கோல்டை நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கேட்டில் நம்ம அடிச்சிருக்கக்கூடிய பெயிண்ட்டுக்கு நல்லா வந்து அருமையாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த தூணுக்குமே வந்து நம்ம கோல்டு தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து செகண்ட் கோடு பார்டர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கமாண்டில் வந்து பார்த்திங்கன்னா கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம சொன்னதான் உங்களுக்கு பிளாக் ஏற்கனவே வந்து ஒரு கோட் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே ஒயிட்டு ஒரு கோட் பண்ணுறோம். ஒரு வீட்டுக்கு கலர் அடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அது காம்பினேஷன் கரெக்டாக இருந்தால் அந்த வீடு அழகாக இருக்கும். இப்போ வந்து நம்ம செகண்ட் கோட்டு நம்ம இந்த ஓடு பண்ணி முடிச்சிட்டோம். ஓட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா நம்ம பண்ணி உங்களுக்கு ஒவ்வொன்றையும் வந்து கலர் கலராக தனியாக வந்து காட்டணும்னு நினச்சோம். இப்போ கிரில்லை பாருங்கள், அதே மாதிரி வந்து பாருங்கள், தளத்தையும் பாருங்கள்.
ஏன்னா இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே செகண்ட் கோட்டு முடிஞ்சிருக்கிறது. இப்போ நம்ம கிரில்லுகளுக்கு அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுவருக்கு அதே மாதிரி பாருங்கள், மேலே சீட்டு கடையிலே வந்து பிளாக் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா எல்லாமே பெயிண்டிங் பண்ணிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து கிரில்லு துரு பிடிக்காமல் இருக்கும். வெளியே அந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வீடு வந்து கண்டிப்பாக வந்து நல்ல சேஃப்டியாக இருக்கும். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்த கிரில்லையுமே வந்து பார்த்திங்கன்னா கோல்டு பண்ணியிருந்தோம், பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி எல்லா பொருள்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கிரில்லாக இருக்கட்டும், கதவாக இருக்கட்டும், உங்களுக்கு மதலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து பழைய வீட்டில் வந்து ரீபெயிண்டிங் பண்ணுறீங்கன்னா ப்ரேமர் பண்ணிவிட்டு பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா ஈரத்துலேருந்து பாதுகாப்பு நம்ம வீட்டுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கலரும் அவ்வளோ சீக்கிரம் வெளுக்காது, நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியும் போயிடும். ஓரளவுக்கு ஆறு வருஷம் ஏழு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் பெயிண்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து பெயிண்டரை கூப்பிட்டு வந்து நாலு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிங்கன்னா ரெண்டு செலவாகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு வருஷத்துக்கு எட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பெயிண்டிங் வாங்கி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு தடவை பட்ஜெட்டில் மிச்சமாகும். அதனால் வந்து கொஞ்சம் லைஃப் உள்ள பெயிண்டாக வாங்கி பண்ணிங்கன்னா நல்லது. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே வந்து பெயிண்டிங் பண்ணி ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இப்போ இந்த வீட்டுக்கு வந்து எவ்வளவு மொத்தம் செலவாயிருக்கும்னு நீங்கள் கமெண்டில் வந்து நண்பர்களே தெரிவிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கலாம் கண்கூடா இப்போ எல்லாமே வந்து ஃபினிஷிங் ஆகிருக்கு. நண்பர்களே, இப்போ நீங்கள் கண்கூடா பார்க்கலாம், எல்லாமே வந்து நம்ம வந்து பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிருக்கிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணியிருக்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிருக்கிறோம். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு structure work, design work, silk plaster, polish work எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களவே வந்து நம்ம மேக்ஸிமம் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. ஷமத்.